ஒரு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட 9,000 ரூபாவையும் தாண்டி விற்பனையான நிலையில இப்போ தங்கம் விலையில ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தங்கம் விலை கொஞ்சம் குறைஞ்சாலும் நம்ம மக்கள் எல்லாருமே உடனே தங்கத்துல முதலீடு செய்யலாம், இப்ப போய் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது சகஜம்தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேரு பிசிக்கலா தங்க நகையா வாங்காம டிஜிட்டல் ஃபார்மேட்ல கோல்டு பீஸாவோ இல்ல கோல்டு ETFாவோ வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் விரும்புறாங்க. அப்படி நீங்க Gold ETF இப்பதான் புதுசா வாங்குறதுக்காக யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆனா சரியான ETFs எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு தெரியல அப்படின்னா இந்த மூணு முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா செக் பண்ணுங்க. அதை செக் பண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்தது அப்படின்னா அந்த ETF நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு முக்கியமா இந்த மூணு கேட்டகரி என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல நீங்க சூஸ் பண்ற ETF ஓட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளவு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். மார்க்கெட் கேபிட்டல் ஏன் முக்கியம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க சூஸ் பண்ற ETF ஓட மார்க்கெட் கேபிட்டல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா அதை வாங்குறதுக்கு நிறைய ஆட்கள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க மார்க்கெட்ல அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க ஏதாவது தேவைக்காக விற்கும் போது உடனடியா உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே மார்க்கெட் கேபிட்டல் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா அந்த ETFக்கு டிமாண்ட் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இதனால உங்களுக்கு பெருசா நஷ்டம் எதுவும் வரப்போறது இல்லை. ஆனாலும் கூட நீங்க ஒரு சிறப்பான ETF தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதிகமான அளவுல மார்க்கெட் கேபிட்டல் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பா என்ஷூர் பண்ணுங்க. ரெண்டாவது, ஒரு Gold ETF choose பண்றதுக்கு முன்னாடி நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது ட்ராக்கிங் எரர். ட்ராக்கிங் எரர் எந்த அளவுக்கு குறைவா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட ETF சேஃபா இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். அது என்ன ட்ராக்கிங் எரர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்கெட்ல தங்கத்தினுடைய விலை 10% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்னா உங்களோட ETFும் ஆல்மோஸ்ட் 10% ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்னா பேலன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஆனா உங்களோட ETF market ரிட்டர்ன்ஸை விட கொஞ்சம் கம்மியா இருக்கு, 1% இல்ல 2-3% கம்மியா இருக்கு அப்படின்னா அதை தான் அந்த கேப்பை தான் நம்ம ட்ராக்கிங் எரர் அப்படின்னு சொல்றோம். ட்ராக்கிங் எரர் எந்த அளவுக்கு குறைவா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட ETF சேஃபா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மார்க்கெட்ல தங்கம் எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ETF react பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ கூடுமான அளவுக்கு ட்ராக்கிங் எரர் ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரியான ETF தேர்ந்தெடுக்கிறது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேஃபா இருக்கும். மூணாவது நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பார்ப்போம். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அதை மேனேஜ் பண்றதுக்காக அந்த ஃபண்ட் மேனேஜர் அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவா, அதாவது ஒரு கமிஷன் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பிடிச்சிப்பாங்க. ஸோ அதே தான் ETFக்கும் அப்ளிகபிள் ஆகும். ETF manage பண்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவா எடுத்துப்பாங்க. ஸோ கூடுமான அளவுக்கு குறைஞ்ச அளவுல அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ப்ராஃபிட்ல இருந்து அதிகமான அளவு பணத்தை நீங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோக்கு செலவு பண்ணாம இருக்கலாம். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் குறைஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ரொம்ப அதிகமா கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு ETF choose பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூணு விஷயம் தான் நீங்க ஒரு Gold ETF choose பண்றதுக்கு முன்னாடி முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள். பொதுவாகவே பிசிக்கல் கோல்டா நீங்க வாங்கும்போது செய்கூலி, சேதாரம், அது மட்டும் இல்லாம GST கட்ட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி அடிஷ்னல் சார்ஜஸ்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தங்க நகையா வாங்காம கூடுமான அளவுக்கு டிஜிட்டல் ஃபார்மேட்ல வந்து இந்த மாதிரி கோல்டு ETFஸாவோ இல்ல கோல்டு பீஸாவோ வாங்கி இன்வெஸ்ட் பண்றோம். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க டிஜிட்டல் ஃபார்மேட்டா வாங்கும் போதும் அதுல எங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமான அளவுல பணம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு நல்ல ETF choose பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான அளவுல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட முதலீட்டுக்கான நோக்கமும் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ தங்கம் விலை தொடர்ந்து குறைஞ்சிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்க ஒரு நல்ல கோல்டு ETF தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த கேட்டகரியில அது ஃபில் பண்ணுதான்னு பாருங்க. அதை பொறுத்து நீங்க உங்களோட ETF தேர்ந்தெடுங்க.